மார்க்கெட்ல நீங்க வேற இடத்துல நீங்க அதிகமா காசு கொடுத்து நீங்க ஒரு தார்பை வாங்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா, இந்த வீடியோக்கு நடுவில் பாத்தீங்கன்னாக்கா நீங்க ஒரு தார்பை வாங்கினாலும் ஒரு பொருள் நான் இலவசமா கொடுக்க போறேன். Fastrack tarpaulin எதுக்கெல்லாம் பயன்படுத்தலாம், எவ்வளவு நாள் லைஃப் வரும், இந்த தார்பையோட பிரைஸ் என்ன அப்படின்றது ஃபுல்லா இந்த வீடியோல பார்க்கலாம். HDP tarpaulin 150 GSM விவசாயம் பயன்பாட்டிற்கு அனைத்திற்கும் இந்த தார்பை நீங்க தாராளமா நீங்க பயன்படுத்தலாம். பாத்தீங்கன்னா ஃபுல்லா ப்ளூ கலர் கொடுத்துருக்காங்க. உள் சைடும் பாத்தீங்கன்னாக்கா ப்ளூ கலர்ல இருக்கு. இதுல என்னென்ன சைஸ் இருக்கு அப்படின்றது நான் முதல்ல சொல்லிடுறேன். இது வந்து பாத்தீங்கன்னா 12க்கு 15 150 GSM, 12க்கு 15ல 200 GSM, 15க்கு 18ல 150 GSM, 15க்கு 18ல 200 GSM, 18க்கு 24ல 150 GSM, 4க்கு 18ல 200 GSM, 30க்கு 18ல 150 GSM, இதுக்கு 18ல 200 GSM, 15ல இருந்து 30க்கு 30 வரைக்கும் பாத்தீங்கன்னா 150 GSM plus 200 GSM இருக்கும். நம்ம கிட்ட ஸ்டாக் இப்போதைக்கு கரண்ட்லி அவைலபிளா இருக்கு. 150 GSMல உங்களுக்கு மஞ்சள் கலர் வேணும்னா நீங்க மஞ்சள் கலர் சூஸ் பண்ணிக்கலாம். ப்ளூ கலர் வேணும்னா நீங்க ப்ளூ கலர் நீங்க சூஸ் பண்ணிக்கலாம். 200 GSMல பாத்தீங்கன்னாக்கா வெறும் ப்ளூ கலர் மட்டும் தான் நம்ம கிட்ட ஸ்டாக் இருக்கு. கிழித்தாலும் கிழிக்க முடியாத தார்பை அந்த மாதிரி எல்லாம் இந்த தார்பை கிடையாது. ஒரு சீப் அண்ட் பெஸ்ட்ல பாத்தீங்கன்னாக்கா ஒரு நார்மலான யூசேஜுக்கு வந்து மேக்ஸிமம் ஒரு 6 மாசம் 8 மாசம் பாத்தீங்கன்னா எனக்கு கம்பல்சரி வந்தா போதும் அப்படின்னா இந்த தார்பை நீங்க யூஸ் பண்ணுங்க. மேக்ஸிமம் பாத்தீங்கன்னாக்கா ஒரு வருஷம் வரைக்கும் எனக்கு நீடிச்சா போதும் அப்படின்னா மட்டும் இந்த தார்பை நீங்க யூஸ் பண்ணுங்க. 120 GSM ஓட சாம்பிள் பீஸ். சரி ஓகேங்களா? இப்படி கிழிச்சாக்கா மேக்ஸிமம் கிழிது. ஓகேங்களா? இது வந்து பாத்தீங்கன்னா பிளாஸ்டிக்ல நார்மல் பிளாஸ்டிக்கோட ஃபேப்ரிக் இது. ஓகேங்களா? ஜஸ்ட் நீங்க இப்படி கிழிச்சிங்கன்னா கிளியும். பாருங்க, Fastrack company. ஓகேங்களா? Fastrack கம்பெனில 150 GSM ஓட சாம்பிள் பீஸ். நீங்க எப்படிக்கா போட்டு கிழிச்சா கிளியுது. சரிங்களா? இது வந்து நான் கிளியில அப்படின்ட்டுலாம் சொல்லலை. ஓகேங்களா? மேக்ஸிமம் நீங்க இப்படி பிடிச்சி அதாவது ரொம்ப எஃபர்ட்டா போட்டா மட்டும்தான் பாத்தீங்கன்னாக்கா கிளியுது. மற்றபடி ஒரு கஸ்டமர் ஒரு தார்பை வாங்கும்போது பாத்தீங்கன்னா நீங்க கடையிலலாம் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி சாம்பிள் கொடுத்தெல்லாம் யாருமே வந்து தார்பை சேல்ஸ் பண்ண மாட்டாங்க. கிளியுதா அப்படின்னு சொல்லிட்டு தான் நிறைய பேர் பார்ப்பாங்க. சரிங்களா? இந்த மாதிரி உங்களுக்கு அந்த கோடு மாதிரி உக்காருதா அப்படின்னு சொல்லிட்டு தான் நீங்க செக் பண்ணுவீங்க. இந்த தார்பியோட பிரைஸ் என்ன வருது அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா ஸ்கொயர் ஃபீட்டு 2 ரூபாய் 50 காசு. 200 GSM ஓட பிரைஸ் என்ன வருது அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா ஸ்கொயர் ஃபீட் பாத்தீங்கன்னா 3 ரூபாய்க்கு பாத்தீங்கன்னா ப்ரொவைட் பண்ண போறோம். இந்த மழைக்கு எல்லாருக்கும் பயன்படக்கூடிய ரெயின் கோட், அதாவது இந்த போன்ச்சை பார்த்தீங்கன்னா நீங்க எந்த தார்பை வாங்கினாலும் போன்ச்சை பார்த்தீங்கன்னா ஒரு பீஸ் ஃப்ரீ. 12க்கு 15 ஸ்கொயர் ஃபீட்டு 3 ரூபா போட்டிங்க அப்படின்னா 200 GSM தார்பையோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா 540 ரூபா வரும். ஓகே, 150 GSM Fastrack தார்பம் square feet 2 ரூபாய் 50 காசு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஒர்த்தான ப்ராடக்ட் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். மார்க்கெட் ஃபுல்லாக கன்சல்ட் பண்ணுங்க. கன்சல்ட் பண்ணிட்டு 1 ரூபாய் கம்மியாக இருந்தால் மட்டும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த Taj Tarpaulin இந்த ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்க. உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் ஆர்டர் பண்ணுங்க. Fastrack தார்பை பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நான் தான் இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா அப்லோட் பண்ண போகிறேன். இனிமேல் தான் நீங்கள் வேணா வேற இடத்துல நீங்கள் கன்சல்ட் பண்ணுங்க. Fastrack tarpaulin பார்த்தீங்கன்னா HDP ஃபேப்ரிக்ல Fastrack tarpaulin 150 GSM square feet என்ன ரேட் வருது, ஒரு பீஸோட ரேட் என்ன வருதுன்னு கன்சல்ட் பண்ணுங்க. கம்மியாக இருந்தால் மட்டும் இந்த ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்க. உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் ஆர்டர் பண்ணுங்க. சப்போஸ் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ ஒரு லைக் பண்ணுங்க. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா ஹோல்சேல் ரேட்ல சீப் அண்ட் பெஸ்ட்ல தார்பை நீங்கள் வாங்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னாக்கா என்னுடைய சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தெரிஞ்ச விவசாயிகளுக்கும் என்னுடைய சேனலை வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. சப்போஸ் இந்த தார்பை உங்களுக்கு தேவைப்படலை அப்படின்னாக்கா அவங்களுக்கு தேவை இருந்துச்சுன்னா அவங்களுக்காவது இந்த வீடியோ வந்து ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? வீடியோ பார்க்குற என்னுடைய வியூவர்ஸ்க்கு எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னாக்கா நான் ஒரு பெரிய thanks சொல்லிக்கிறேன். உங்களால தான் பார்த்தீங்கன்னாக்கா தமிழ்நாடு தவிர்த்து பார்த்தீங்கன்னாக்கா ஆந்திரா, கேரளா வரைக்கும் பார்த்தீங்கன்னா என்னுடைய ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா நான் டிஸ்பேச் பண்ணியிருக்கேன். என்னுடைய வியூவர்ஸ்க்கு எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பெரிய thanks.